இது அப்பன் திருடன் இது மகன் திருடன் இப்ப மூணாவது திருடன் தயாராகி கொண்டிருக்கிறான் தனியார் மயம் இந்த கொள்கை இருக்கிற வரை அதுல மோடி இல்ல அவங்க தாத்தா இல்ல அவங்க பாட்டை யார் வந்தாலும் மாத்த முடியாது இப்ப மோடி யாருக்கு வேலை செய்யறார் அதானி அம்பானி ரெண்டு முதலாளிகளுக்கு இடதுகை வலதுகையாக இருக்கிறார் இனி மூணாவது முறை வந்தால் என்ன செய்வார் உலக பணக்காரராக மூன்றாவது பணக்காரராக அதானி இருக்கிறார் அடுத்த முறை வந்தால் முதலாவது பணக்காரராக இருப்பார் எப்படியாவது செலவழிச்சு நூறு கோடி செலவழிச்சு இருநூறு கோடி செலவழிச்சு எம்பி ஆகி என் மக்களுக்கு ராமநாதத்தில் அப்படியே நான் சேவை செஞ்சிடணும் அவ்வளவு நல்லவங்களாடா நீங்க அவ்வளவு நல்லவங்களா எப்படியாவது போட்டி போட்டி நீ திமுக காரன் இருக்கல கருணாநிதி பிள்ளைகள் இருக்கல ஐயா என்னப்பா ஈழத்தில் எங்களை சாகும் போது நீங்கள் கைவிட்டிய எங்களால் இந்த பதவியில் ஒன்றுமே செய்ய முடியாது ஒன்றுமே செய்ய முடியாது இந்த இதுக்கு எதுக்கு குடும்பம் குடும்பமாக போட்டிட்டு பல முறை தேர்தலை நின்று கோடி கோடியாக கொட்டி செலவழிச்சு வாரிய ஒன்றுமே செய்ய முடியாதுல எதுக்கு அந்த பதவி விட்டு போ ஒன்றுமே செய்ய முடியாது எப்படி லட்சக்கணக்கான கோடியை கொள்ளையடிச்ச எப்படி எப்படி காசு கொடுத்தால் கையை பிடித்து கொண்டு இங்கே வாடா இந்த காசு எதுற கரும்பு வெட்ட போனியாடா ஏ கலை எடுக்க போனியா ஏ கலை எடுக்க போனியாடா மாடு பிச்சினியா மாடு மேய்ச்சியா பால் பிச்சியா பால் கிரந்தியா தயிர் கிடந்தியா மோர் வித்தியா நெய் வித்தியா வெண்ணை வித்தியாடா என் வெண்ணை இது அப்புறம் அந்த காசு டேய் களை எடுக்க போனியா இல்லை என்ன பண்ண இல்லை காட்டுமல் வெட்ட போனியா எந்த வேலை பார்த்தா எல்லா வேலையும் பார்த்தான்னா கையேந்தி நிற்கிறேன் இதில் எந்த வேலையும் பார்க்காத நீ காசு கொடுக்குறிய திருட்டு நாயே இங்கே வாடா என்று வெளுத்து விட்டீர் என்றால் செட்டில் ஆயிரம் எல்லாம் இவன் நூறு கோடியை செலவழித்து ஓட்டுக்கு காசு கொடுத்து வாங்கி வென்று என்ன செய்ய போகிறான் என்ன தேசப்பிதா அண்ணல் காந்தி இல்லை லால் பகூர் சாஸ்திரி இல்லை பெருந்தலைவர் காமராஜர் கக்கன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் இவர்கள்லாம் வந்து நேர்மையின் நேர் வடிவங்கள் அப்படி உண்மையும் நேர்மையும் மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கான உனக்கு தெரியுமா யாருவீங்கன்னு ஒரு திருட்டு பையன் ஒரு திருட்டு பைய ஒரு வயசான திருட்டு பய அவன் காட்டுக்குள்ள எவன் வந்தாலும் களை வந்துடுவேன் காதல் இருக்குது கழுத்தில் இருக்குது சட்டப்பையில் இருக்குது டவுசருக்குள்ள இருக்கிற பையில் இருக்கிறது எல்லாத்தையும் களை வண்டிடுவான் கடியாரம் மோதரம் சங்கிலி பூராத்தையும் கழட்டி போடுவான் கழட்டி போயிட்டு போ அப்படின் போகும்போது சனியம் முடிச்சவன் கர்மம் முடிச்சவன் நீ நல்லா இருப்பியா நீ நாசமாக போவ நீ ஊறுப்படுவியா இப்படியே சனம் திட்டம் அநியாயம் பிடிச்சவன் அக்கரம் பிடிச்சவன் கேவலமானவன்னு திட்டம் கடைசி வயசாகி போச்சு சா கிடந்தான் மகன் மகனை கூப்பிட்டான் மகனே இந்த ஊருன்னா இந்த சனமும் என்னை ரொம்ப கேவலமாக பேசுது கெட்ட வேங்குது எப்படியாவது என்னை நல்லவன்னு சொல்ல வச்சிடுறா அது போதும்டா எனக்கு அப்படின்னு மகன் பண்ணான் என்ன பண்ணா அதே காட்டுக்குள்ளே திருட போனான் திருட போகும்போது சங்கிலியை பறிச்சான் மோதிரத்தை பறிச்சான் கடியாரத்தை பறிச்சான் கால் செருப்பையும் பறிச்சான் கடைசியா சட்டப்பையில் இருந்த பணத்தையும் பறிச்சான் கடைசியா என்ன பண்ணான் வேட்டி சட்டையும் கலட்டினான் கலட்டிட்டு போகும்போது அவன் போயறான் எல்லாத்தையும் கலட்டிட்டு விடும்போது போனான் இல்ல கட் போட்டிருக்க டவுசரோட போற பேசிட்டு போறான் இவனுக்கு இவங்க அப்பன் எவ்வளவோ நல்ல வேன் இப்ப அந்த அப்பன் யாரு தெரியுதா அதுதான் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர் தான் இவர் யார் தெரியுதா திராவிட மாடலின் திருவாளர் ஸ்டாலின் அழைக்கிறேன் இந்தியாவை காப்பாற்ற திராவிட மாடலின் தலைவர் இது இது அப்பன் மகன் திருடன் இப்ப மூணாவது திருடன் தயாராகி தயாராக அவர் என்ன பண்ணுவார் அப்பனும் மகனும் எவ்வளவோ பரவாயில்ல ஐயோ நீ இன்னுமா புரியல திராவிட முன்னேற்றம் என்பது திருடர்கள் முன்னேற்றம் அனைத்து இந்திய திராவிடம் என்பது அனைத்து இந்திய திருடர்கள் முன்னேற்றம் அவ்வளவுதான் நீ என்ன அம்மாவும் நாற்பது திருடர்களும் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் இப்ப அம்மாவும் நாற்பது திருடர்களும் அம்மா இல்ல திருடர்கள் கையிலே கொத்து சாவி சிக்கிடுச்சு என்ன பண்றேன்னு தெரியல சாவியாருக்கு யாருக்கு சண்டை சாவியா இருக்குப்பா சாவியாருக்கு இருக்கு சாவியா இருக்கு கொலை நீ கேளுப்பா உன் நாட்டில் ஆட்சி முறைய கொடை நாட்டுல கொலை யார் வீடு கொடை நாடு ஏழை வாழ்கிட்ட எடுத்து ஏக்கர் மாளிகை ஐநூறு படுக்கப்பா உண்மைப்பா நான் போய் இல்ல கேட்டு தெரிஞ்சுக்கிட்டப்பா அங்க ஒரு நொடி கூட மின்சாரம் அணையாதுப்பா தனி மின் தடம் பா ஜெயலலிதா வீடுப்பா ஜெயலலிதா சசிகலா எல்லாம் கூடி கும்மி அடிச்ச இடம் பா இங்க அஞ்சு கொலை விழுந்துருதுப்பா அஞ்சு கொலை யாரோட ஆட்சியில நம்ம ஐயா எடப்பாடி என்கிற பெருந்த புரட்சி தமிழர் ஆட்சி இல்லைங்க புரட்சி தமிழர் ஆட்சியில நடந்திருக்கு இங்க நடந்துருது ஆனா இந்த கொலையை செஞ்சவன் யாரு கண்டேபிடிக்கல இவர் நான் வந்து இரண்டே மாசத்தில் அதற்கான ரீதியை நிலைநாட்டுவேன் இன்னும் நிலைநாட்டுறாரு மூணு வருஷம் மேலாயிருச்சு ஏன் அது செட்டில்மெண்ட் தான் செட்டில்மெண்ட்டு இந்த கொலையை பைத்து வாய் திறக்க மாட்டாங்க கொடநாட்டில் கொலை நடந்தது உண்மையா இல்லையா உண்மை ஒரு நிமிடம் கூட மின்சாரம் அணையாது அணையாது ஒரு மணி நேரம் மின்சாரத்தை துண்டிச்சது யார் யார் பதில் இல்ல கொலகார பயில்களுக்கு கொள்ளக்கார பயல்களுக்கு நீ ஓட்டு போட போறியா இதை தடுக்க போராடி கொண்டிருக்க உன் மகனுக்கு நீ ஓட்டு போட போறியா நீ நல்லா கவனிச்சுக்க என்ன இருந்தாலும் நம் போ என்ன இருந்தாலும் நம்ம மதம் சார்ந்தவன் என்ன இருந்தாலும் நம் சாதி சார்ந்தவன் நீ எந்த காலத்திலயும் சாதிக்க மாட்டேன் நீ சாதியை கடந்து சாதிக்க பார் மதத்தை கடந்து மனிதத்தை பார் அப்போதுதான் நீ மனிதனாவாய் நீ வாழ்வாய் கஷ்டம் நீ நல்ல அரசியலை முடியாது உருவாக்க முடியாது நீ இந்த அமைப்பை தகர்க்கிறதுக்கு நீ கட்சி ஆட்சிகளால் முடியாது புரட்சி ஒன்றால் தான் இதை புரட்டி போட முடியும் நன்கு புரிஞ்சுக்க நீ ஒரு அயோத்தவன் தான் ஒரு ஏலம்போட்தான் நான் ரூபா கொடுத்தா உங்கள் வாழ்நாள் முழுக்க ஆயில் முழுக்க உட்காந்து சாப்பிட்லாம்னா நானூறுவா கொடுத்து ஒரு வேலைக்கு போகாமல் உட்காந்து சாப்பிட்லாமா அப்படின்ன உடனே சனம் பெருங்கூட்டம் பெருங்கூட்டம் வரிசையில் எப்ப ஆயிரம் ஐநூறுலாம் இல்லையில அப்படிலாம் இல்லையா வெறும் நானூறு தானே வெறும் நானூறு தான் வாங்க வாங்கன்னு எல்லாரையும் உள்ள ஒரு கடைக்குல்கள் தான் கடைசியாக இங்கே நாற்காலி இருக்குது நாற்காலி இந்த நாற்காலி நானூறு ரூபாய் நீங்கள் கடைசி வரை இதில் உட்காந்து சாப்பிடலாம்னா இதே கதை தான் இவன் நான் வந்தால் அதை செய்து விடுவேன் நான் வந்தால் உங்களுக்கு காலங்காலமாக சாப்பாடு போடுவேன் நான் வந்தால் இலவசமாக பள்ளி குழந்தைகளுக்கு சோறு போடுவேன் சோறு போட்டாங்க காலையில் டிஃபன் ஏய் அறுபது ஆண்டுகள் ஆட்சி செய்து காலையில் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் வந்து தான் சாப்பிட முடியுங்கிற ஏழ்மை நிலையில் நம்மளை ஆட்சி செஞ்சு வச்சுருக்காங்க இதை பெருமைன்னு வேறு பேசுகிறாங்க அந்ததை பதினஞ்சு லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு சிற்றுணவு அணைக்கிறோம் எங்கள் சாதனையை பாரீர் என்று நூறு ரூபாய்க்கு சாப்பாடு போட்டு ஆயிரம் ரூபாய்க்கு விளம்பரம் இந்த நாட்டில் பல ஆண்டுகளாக ஐயா மோடி குஜராத் மாடல் இவர் திராவிட மாடல் அவர் இந்தியாவின் ஸ்டாலின் இவர் யாரு தெரியுமா தமிழ்நாட்டின் மோடி ரெண்டு பேருமே ஒரே மாதிரி கேடி ரெண்டு பேருக்குமே செயல் அரசியல் கிடையாது சேவை அரசியல் கிடையாது ரெண்டு பேருக்குமே செய்தி அரசியல்தான் செய்தி அரசியல்தான் இவங்க அரிதினும் அரிதான பிறப்பு அவதாரம் எடுத்து பிறந்த மாதிரி பத்திரிக்கை திறந்துச்சு வச்சுக்க எக்ஸ்ட்ரா எடிஷன் போட்டு முழு முழு பக்கத்தில் தமிழகத்தின் எதிர்காலமே இளஞ்சூரியனே அப்படி இப்படி திராவிட திருவுருவமே இதுல மயங்கி கிடைக்கிறீ இந்த மயங்கி நீ உனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே ஏமாறுகிறவர்கள் இருக்கிற வரை ஏமாற்றுகிறவன் இருப்பான் நாங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டோம் ஏமாறவும் மாட்டோம் என்கிற முடிவை நீ எடுக்கிற வரை நம்ம வாழ முடியாது வளர முடியாது இதை கவனத்தில் வச்சுக்கணும் மாற்றம் என்பது மானுட தத்துவம் மாற்றம் என்பது சொல் அல்ல செயல் ஆழ்ந்து கவனிக்கணும் வேற என்னென்ன மாற்றம் செய்ய போயிடாய் சீமான் நீ நல்லா கவனிச்சுக்க முப்பது கோடி நாம இருக்கும்போது போது ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்றம் இருந்துச்சு இப்ப நூத்தி முப்பது கோடி மக்கள் இருக்கும் போதும் அதே தான் இருக்குது அப்ப நாம என்ன சொல்றோம் ஆறு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம் என்பதை மாற்றி மூணு சட்டமன்றத்துக்கு ஒரு நாடாளுமன்றம் கொண்டு வா உரிய பிரதிநிதித்துவத்தை கொடு மக்கள் தொகையின் அடிப்படையில் கொடு இரண்டாவது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் சாதிகளை எண்ணி குடிகளை எண்ணி அந்த குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துரு எப்படி கொடுத்து சொல்றோம் இப்போ இருக்கிற இடஒதுக்கீடு அப்படி இல்லை நீ அள்ளி கொடுக்காத அளந்து கொடு எடுத்து கொடுக்காத எண்ணி கொடு அஞ்சு பேர் இருக்க வீட்டுக்கு ஐம்பது பேர் சாப்பாடை அனுப்பாதே ஐம்பது பேர் இருக்க வீ அஞ்சு பேர் இருக்க வீட்டுக்கு ஐம்பது பேர் சாப்பாடு அனுப்பாத அன் ஐம்பது பேர் இருக்க வீட்டுக்கு அஞ்சு பேர் சாப்பாடு அனுப்பாத இது சமூக நீதி அல்ல சமூக அநீதி என்று சண்டைகிறோம் இதை நல்லா கவனிச்சுக்கணும் இதை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மறுக்கிற மோடி அவர் டெல்லி ஆள்றார் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிற ஸ்டாலின் அவர் இங்க இருக்கார் இவரை கேட்டா அவரை சொல்வார் அவரை கேட்டா இவரை சொல்வார் அதனால தான் சொன்னேன் அவர் டெல்லியின் ஸ்டாலின் இவர் தமிழ்நாட்டின் மோடி என்று ரெண்டு பேருமே ஏமாத்துவோம் ஏன் என்ன மாட்டான் யார் அவர்கள் தெரிஞ்சிடும் நான் கோனார் எனக்கு எவ்வளவு மினிஸ்ட்ரி எத்தனை மந்திரி ரெண்டு ரெண்டு பேருமே இங்கே ஒரே மாவட்டத்தில் எங்க ஐயா கண்ணப்பனும் எங்க ஐயா பெரிய இருப்பணும் ரெண்டு அமைச்சர் ஸ்டாலின் வீட்டுக்குள்ளே ரெண்டு அமைச்சர் எப்படி உங்க எண்ணிக்கை என்ன எங்க நாங்க முக்குலத்தோர் மரவர் கொன்று கல்லர் என்ன என்ன எடுத்து கொடுக்காத எண்ணி அவர் அவர் குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இடத்தை பிரித்து கூடு எங்களுக்குள்ள சண்டை வராது தானாக சமத்துவம் வந்துடும் சமத்துவம் வந்துடும் எல்லாருக்கும் உண்டானது எல்லாருக்கும் கிடைத்து விட்டால் எதற்காக சண்டை எதுக்காக மோதல் எதுக்காக மோதல் எதுக்காக இஸ்லாம் கிறித்தவர் சிறுபான்மை எவன் சொன்னது சிறுபான்மை பெரும்பான்மை தமிழ் தேசியனத்தின் மக்கள் அவர்கள் உலகில் எங்கும் மொழியை எங்கும் மதத்தை வைத்து மனிதனை கணக்கிடுவது இல்லை மொழியை வைத்து தான் கணக்கிடுவான் ஐ ஆம் இஸ்லாமியன் கிடையாது ஐ ஆம் கிறிஸ்டியன் கிடையாது ஐ ஆம் பிரிட்டிஷ் ஐ ஆம் பிரெஞ்சு அப்படிதான் அறிமுகப்படுத்துவான் அப்படிதான் அறிமுகப்படுத்துவான் போய் போய்ப்பாரு நீ போக நாடு இருந்தா போய்ப்பாரு அதான் மொழி தான் தேசிய இனங்கள் நிலங்கள் நல்லா கவனிச்சுக்க அப்ப அப்படி அடிப்படையில கொடுக்க கூடாது அப்ப என்ன பண்ணும் இஸ்லாம் சிறுபான்மையின் சலுகை கொடுக்காது சலுகை எனக்கு வேண்டாம் உரிமை குடு உரிமை குடு உரிமை நான் தேவேந்திரர் தேவேந்திரன் என்னை பட்டியல் பிரிவில் வெளியில எடுத்துரு எடு என்னை தூக்கு என்னை தாழ்ந்த சாதி என்று சொல்ல நீ யார் ஹூ ஆரிய என் கேள்விக்கு பதில் சொல்லு என்னை எடுத்துரு இல்ல நீ இந்த பட்டியல் தான் சலுகை கிடைக்குது என்ன மயிரை கிடைக்குது எனக்கு சொல்லு எட்டா ஏழா அஞ்சா அஞ்சா எட்டா வா தூக்கி வச்சு கொடுத்துரு அவ்வளோதானே அவ்வளவு தானே இந்த இந்த கோட்பாட்டின் அடிப்படையில் நாங்கள் சமூக நீதியை கேட்குறோம் இதை செய்ய மறுக்கிற அரசு மோடி அரசு இப்போது புதிதாக புதிதாக ஐயா ராகுல் காந்தி ஐயோ சாதிவாரி கணக்கெடுத்து கொடுக்கணும்னு இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு நாளைக்கு தான் ஆட்சிக்கு வர போறார் இவ்வளவு ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டு நம்மளை நாசப்படுத்தியது இவர்கள் தான் இப்போதைய ஸ்டாலின் நாங்கள் வந்தால் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்போம் வந்தபோது ஏன் எடுக்கல என தெரிஞ்சிரு யாருன்னு நீங்க எல்லாம் எவ்வளவு மஞ்சள் குளிச்சிருக்கீங்க எங்க மண்ட ஏறின்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும் தமிழர்கள் கொதித்து விடுவார்கள் நாங்கள் மயங்கி கிடக்கிறோம் ஒரு பக்கம் திரைப்போதை ஒரு பக்கம் மது ஒரு பக்கம் சாதி போதை ஒரு பக்கம் மத போதை இருபத்தி நாலுமும் ஏதாவது ஒரு போதை இந்த போதையில் மயங்கி கிடக்கிற மக்களை எழுப்புகிறான் எப்படி எழுப்புகிறான் புரட்சி பாவலன் எழுப்புகிறான் கடவுள் வெறி சமய வெறி கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடைவந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் உன் தாய் தாய் எழுப்புறான் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் தமிழ் என்று சங்கே முழங்குங்கிறான் என்று எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே பொங்கிடுக வாய்மை என்றே நீ செங்கதை சீர்க்கையால் பொன்னல்லி பூசிய கங்குள் நிகர்த்த கருங்குயிலே குவாயோ அலை மகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய் கொலைவாழினோர் செயல் குணமேவிய தமிழா என்று முழங்கியான் அவன் புரட்சி மொழிகளுக்கேற்ப எழுச்சியும் புரட்சியுமாக கிளர்ந்து வருகிற தமிழ் இளம் தலைமுறையினர் நாங்கள் எனவே அறிவார்ந்த தமிழ்ச் சமூக மக்களே ஆழ்ந்து தெளிந்து சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள் சின்னத்தை மட்டுமே பார்க்காமல் நீண்ட காலமாக இருந்த சின்னம் என்று பார்க்காமல் நல்ல உயர்ந்த எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்துங்கள் நாங்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த ஒளிவாங்கி சின்னம் சாதாரணமில்லை உலகத்தில் மாபெரும் புரட்சியை வித்திட்ட புரட்சியாளர்கள் இதன் வழியேத்தான் தங்கள் கருத்துக்களை கடத்தி இந்த உலகத்திலே மாபெரும் மாற்றத்தை நிகழ்த்தினார்கள் அந்த வழி வழியே வருகிற பிள்ளைகள் நாங்கள் இதே ஒளிவாங்கி மைக்கு சின்னத்திலே உங்கள் உரிமைக்கான குரலை உங்கள் நலனுக்கான குரலை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் எழுப்புவோம் எழுப்புவதற்கான ஆகச்சிறந்த தலைமையை ஆகச்சிறந்த தகுதி வாய்ந்த வேட்பாளரை இந்த நிலத்திலே நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலே நிகழ்கிற இந்திய ஒன்றிய பாராளுமன்றத்திற்கான தேர்தலில் என் தங்கை மருத்துவர் முனைவர் மருத்துவக் கல்லூரியின் பேராசிரியர் ஆகச்சிறந்த தற்கரை கொண்ட ஆற்றலாளர் அவர் சந்திரபிரபா அவர்களை